அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த நாளின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. அன்பு தெய்வமே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த செவ்வாய்க்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கு தேவ சமூகத்தில் நாம் சந்திக்கப் போகின்ற தேவன் நமக்கு என்ன சத்தியத்தை கொடுக்கிறார்? வேதாகமத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோவான் 8:32 நாம் வாசிக்கிறோம். இந்த சத்தியத்திலே நாம் இந்த சத்தியத்தை அடக்கி வைக்கிற ஒரு அனுபவம் நம்மில் காணப்படுகிறது என்றால் அதற்கு வேதாகமத்தில் என்ன சிட்சை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ரோமரின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 18வது வசனம் இப்படி சொல்லுகிறது, சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷனுடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் சத்தியத்தை அடக்கி வைக்கிறார்களோ, அநியாயத்தினால் அடக்கி வைக்கிறார்கள், மனுஷனுடைய எல்லா அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாக தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. யார் சத்தியத்தை அநியாயமாய் அடக்கி சொல்லாமல், இது உண்மை என்று சொல்லாமல், இது தவறு என்று சொல்லாமல் அடக்கி வைக்கிறார்களோ அவர்களுக்கு தேவ கோபம் வெளிப்படுத்தப்பட்டு இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இதை குறித்து பவுல் ரோமரின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 25வது வசனம் இப்படி சொல்லுகிறது. தேவ சமூகம், தேவன் பொறுமையாயிருந்து முற்காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும், தாம் நீதியுள்ளவரும் இயேசுவினிடத்தில் விசுவாசிக்கிறவனை நீதிமான் ஆக்குகிறவருமாக விளங்கும்படி இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும், கிறிஸ்து இயேசுவில் உள்ள இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியை அவரே ஏற்படுத்தினார். யாரெல்லாம் சத்தியத்தின் பாதையிலே தங்களை ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு தேவ நியமம் கொடுக்கப்படும். யாரெல்லாம் சத்தியத்தின் பாதையிலே தேவ கோபத்தை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு சிக்ஷை கண்டிப்பாக இருக்கும். சத்தியத்தை அடக்கி வைக்கிற ஒரு குணம் மனிதனுக்கு இருக்கக்கூடாது. சத்தியத்தை சொல்வதற்குத்தான் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறாரே தவிர அதை மறைத்து வைக்கவோ ஒழித்து வைக்கவோ கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தீத்துவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 11, 12வது வசனத்தை வாசிப்போம் என்றால், ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி நாம் அவபக்திக்கும் லௌகிக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவபக்தியும் உள்ளவர்களாய் உலகத்திலே ஜீவனம் பண்ணி. நாம் தேவ கோபத்திற்கு ஆளாகாமல் இருக்க வேண்டுமென்றால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். பின்பு தேவ சமூகத்தில் இவ்வுலகத்திலே நம்முடைய நீதி தேவபக்தி ஆண்டவருக்கு மகிமை கொடுக்கக்கூடியதாய் காணப்பட வேண்டும் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சத்தியத்தின் பாதையிலே நடக்கிற நம்ம எல்லோருக்குள்ளும் தேவ கிருபையானது எப்படி நம்மை சத்தியத்தின் பாதையிலே நடத்துகிறது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 15வது வசனத்திலே அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை சத்தியம் என்ன என்றால், பவுல் இப்படி சொல்லுகிறார், ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு உள்ளேயும் கெட்டுப்போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருக்கிறோம். யாரெல்லாம் கெட்டுப்போகிற விரும்புகிறார்களோ, யாரெல்லாம் ரட்சிக்கப்பட விரும்புகிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் கிறிஸ்துவ நிமித்தம் நற்கந்தமாய் இருக்கிறோம் என்று பவுல் சொல்லுகிறார். நாம் தேவ சமூகத்தில் நம்மை எப்படியெல்லாம் ஏற்றுக்கொள்ள அனுபவிக்க வேண்டும் என்பதை அங்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். 1 கொரிந்தியர் 16வது அதிகாரம் 22வது வசனத்திலே ஆண்டவர் சொல்கிறார் என்னவென்றால், ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறாமற் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன், கர்த்தர் வருகிறார். ஒருவன் கர்த்தருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் அன்பு கூறாதவனாய் காணப்பட்டால் அவன் சபிக்கப்பட்டவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையின் குணங்கள் தேவனோடு எந்த அளவு பற்றி இருக்கிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். பவுல் மீண்டும் 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 1 கொரிந்தியர் 1:18 சொல்லுகிறார், சிலுவை பற்றி உபதேசம் கெட்டுப்போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். சிலுவை பற்றி உபதேசம் ரட்சிக்கப்படுபவர்களுக்கு அது தேவ பலனாய் இருக்கிறது, மற்றவர்களுக்கு அது பைத்தியமாய் தோன்றுகிறது என்று சொல்லுகிறார். இன்றைக்குரிய ஜீவித காலத்தில் நாம் ஆண்டவரோடு இருக்கிற அந்த அனுபவங்கள் நம்ம எப்படி தேவ பலத்துக்குள்ளாக நம்ம ஒப்புக் கொடுக்கிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 3வது வசனத்திலே, தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகி அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இந்த பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய கண்களை குருடாக்கினான். யாரெல்லாம் தேவ கிருபையை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்களோ, தேவ கிருபை நிமித்தம் தங்களை ரட்சிப்பின் பாதையில் ஒப்பு கொடுக்க மனமில்லாது இருக்கிறார்களோ, அவர்களை இந்த உலகத்தின் அதிபதி அவர்களுடைய ஒளியை அவர்களிடத்தில் எடுத்து விட்டபடியால் அவர்கள் அவிசுவாசிகளாய் இருக்கிறார்கள். அவர்கள் தேவனுக்குள் பிரகாசமாய் இராதபடிக்கு இந்த பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய கண்களை குருடாக்கினான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று நாம் யோசித்து தேவ சமூகத்தில் நம்மை தேவனுக்கு பிரியமாக எப்படி ஒப்பு கொடுக்க போகிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகத்திலே 17வது அதிகாரத்தை நாம் வாசிக்கும்போது அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அவர் சொல்லுகிறார், அந்நிய அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார், இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்குமுள்ள மனுஷருக்கும் கட்டளையிடுகிறார் என்று அப்போஸ்தலர் 17:30 நாம் வாசிக்கலாம். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நாம் தேவனை அறியாத காலங்களிலே நாம் இருக்கும்போது நாம் தேவனுக்கு உகந்த சிட்சையிலே நம்மை ஒப்புக் கொடுக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கிறோம். பவுல் மீண்டும் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், கெட்டுப்போகிறவர்களுக்குள்ளே அநீதியினால் உண்டாகும் சகல வஞ்சகத்தோடும் இருக்கும், ரட்சிக்கப்படத்தக்கதாய் சத்தியத்தின் மேல் உள்ள அன்பை அவர்கள் அங்கீகரியாமல் போனபடியினால் அது அப்படி நடக்கும் என்று 2 தெசலோனிக்கேயர் 2:10 வாசிக்கிறோம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய காலங்களின் நியமங்கள் தேவனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திலே நாம் வாழ்ந்து சத்தியம் இதுதான் என்று ஒரு வல்லமையை நாம் பெற்றிருக்கும்போது இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு நாம் சத்தியத்தின் பாதையிலே நடக்கிற மக்களாகவும் மற்றவர்களை நடப்பிக்கிற மக்களாகவும் காணப்பட வேண்டும். இதை சொல்லாமலோ இதை அறிக்கை பண்ணாமலோ இருக்கக்கூடாது. அதுவே ஒரு பெரிய பாவம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு தெரிந்த அளவு நான் கற்றுக்கொண்ட எல்லா சத்தியத்தையும் உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன் என்று பவுல் பக்தன் சொன்னது போல, ஒன்றையும் உங்களுக்கு நான் மறைக்கவில்லை. அதே போல என்னால் முயன்ற அளவு நான் கற்றுக்கொண்ட சத்தியம், எனக்கு வெளியாக்கப்பட்ட சத்தியத்தை நான் உள்ளபடிதான் வேத ஒத்தாசையோடு சொல்லுகிறேன். இதில் தேவன் எனக்கு சாட்சி என்று நான் பகிரங்கமாக சொல்ல முடியும். எனவே அன்பு பிள்ளைகளே, இது அவருடைய சத்தியம், அவருடைய சத்தியத்தின் வார்த்தைகளை நாம் ஏற்று அதன்படி நடக்க நம்மை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். அன்பு ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து நல்ல ஈவுகளினாலே நாங்கள் உம்மை அண்டி ஜீவிக்கிற பிள்ளைகளாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த சத்தியத்தை கேட்ட பிள்ளைகள் சத்தியத்தின் பாதையில் நடப்பதற்கான பலத்தையும் தந்து உம்முடைய ஜீவ ராஜ்யத்திலே பிரவேசிக்க என் தேவன் பிள்ளைகளை அழைத்து வாரும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்துக் கொள்ளும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இந்த வார்த்தைகள் உங்களுக்கு சத்தியத்தின் பாதையிலே நடப்பதற்கு ஊன்றுகோலாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. உங்கள் போதகர் G.K. Robert. ஆமென்.